அறநூல் தொடர்பான செய்திகள். சிறுபஞ்சமூலம். பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று சிறுபஞ்சமூலம். ஐந்து சிறிய மூலிகைகளின் வேர்கள் என்பது இதன் பொருள். அவை கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியன ஆகும். இவ்வேர்களாலான மருந்து உடலின் நோயை போக்குகின்றது. அதுபோல சிறுபஞ்சமூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள ஐந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துபவனவாய் அமைந்துள்ளன. இப்பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டுகின்றன. பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் மருத்துவ பெயர் கொண்ட மூன்று நூல்களுள் ஒன்று சிறுபஞ்சமூலம். மற்ற இரண்டு நூல்கள் ஏலாதி மற்றும் திரிகடுகம். இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூத்தி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. ஆசிரியர் குறிப்பு. சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் என்று சிறப்பு பாயிரம் கூறுகிறது. காரி என்பது இயற்பெயர், ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். மாக்காரியாசான் என்று பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்கின்றது. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவரும் கணிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவார். ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் வரும் சிறுபஞ்சமூல பாடல். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, எண்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். சொற்களின் பொருள்: கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், எண்வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, கிளர்வேந்தன் புகழுக்கு உரிய அரசன், வாட்டான் வருந்த மாட்டான். பாடலின் பொருள்: கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளல், காலுக்கு அழகு பிறரிடம் இரந்து செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு தனது முடிவை துணிந்து உரைத்தல், இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்றென புகழ்தல், அரசனுக்கு அழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல். ஒன்பதாம் வகுப்பு புது புத்தகத்தில் வரும் சிறுபஞ்சமூல பாடல். அறிவுடையார் தாமே உணர்வர். பூவாது காய்க்கும் மரம் உள நன்றறிவார் மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்துவுள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. காரியாசான். சொற்களின் பொருள்: மூவாது முதுமையடையாமல், நாறுவ முளைப்ப, தாவா கெடாது இருத்தல். பாடலின் பொருள்: பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. அதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவார். பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர்.